மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கான அந்த நீட் தேர்வில் மீண்டும் நாடு முழுவதும் ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கு. தேசிய மருத்துவ ஆணையம் இதற்கு மறுப்புகளையும் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு நிலையில நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இந்த நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிர்ப்பு வலுக்கள் வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. தமிழக அரசினுடைய நிலைப்பாடு இப்போ என்னவா இருக்கு சார்?
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்தான் நீட்டுக்கு எதிரான ஒரு நிலையை தமிழ்நாட்டில் எடுத்தது. 2016 இறுதியில் ஜெயலலிதா அம்மையார் உயிருடன் இருந்தபோதே நீட் என்கின்ற இந்த ஒரு குழப்பமான ஒரு தேர்வு வரவிருக்கிறது, இது மாணவ சமுதாயத்துக்கு ஒரு பெரிய தீங்கிழைக்கும் ஒரு தேர்வு என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் அப்போதே எங்களுடைய தென்சென்னை மாவட்ட திமுக சார்பில் நீலாங்கரையில் இருக்கிற சுகன்யா திருமண மண்டபத்தில் பெருமதிப்பிற்குரிய சுப. வீரபாண்டியன், கோவை ராமகிருஷ்ணன், திரு ராஜேந்திரன் போன்றவர்களை எல்லாம் வைத்து ஒரு கண்டன கருத்தரங்கத்தை நடத்தினோம். அது தொடங்கி தொடர்ந்து உண்ணாவிரதம் போன்ற பல்வேறு போராட்டங்கள் நீட்டுக்கு எதிராக நடத்தப்பட்டது. இந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு, அதற்கு முன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தவரை தமிழ்நாட்டில் எட்டி பார்க்காத நீட், அதேபோல் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் எட்டி பார்க்காத நீட், இவர் மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு வளைந்து கொடுத்த காரணத்தினால் அந்த நீட் தேர்வு என்பது 2017இல் தமிழகத்தில் புகுந்தது. 2021இல் ஆட்சி பொறுப்புக்கு வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நீதியரசர் AK Rajan தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் பரிந்துரைகளை சட்டமன்றத்தில் மசோதாக வைத்து அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பி, ஆளுநர் அந்த மசோதாவை நீண்ட நாள் அதாவது அதை ஒன்றிய அரசுக்கு, குறிப்பாக உள்துறை அமைச்சகத்துக்கும் நம்முடைய மேதகு குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பாமல் அவரே வைத்திருந்து பிறகு அதற்காக பல்வேறு போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு இரண்டாவது முறை சட்டமன்றத்தை கூட்டி மீண்டும் மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி வேறு வழியே இல்லாமல் ஆளுநர் அவர்கள் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார்கள். குடியரசுத் தலைவர் அவர்களை பொறுத்தவரை அவர் உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் உயர்கல்வித்துறைக்கும் மருத்துவ கல்வித்துறைக்கும் பல்வேறு விளக்கங்களை கேட்டு இதுவரை ஒரு 5-6 முறை விளக்கங்களை கேட்டு அனுப்பினார்கள். ஒவ்வொரு முறையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சட்ட வல்லுநர்களின் ஆலோசனைகளை பெற்று தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இன்றைக்கு இந்த நீட் தேர்வில் ஏற்பட்டிருக்கிற இந்த குழப்பங்கள் நாடு முழுவதும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நீட் தேர்வு பற்றிய அந்த விளக்கம் என்பது ஒரு 180 கேள்விகளை கொண்டது இந்த நீட் தேர்வு. ஒவ்வொரு கேள்விக்கும் 4 4 மதிப்பெண்கள். ஒரு மாணவர் ஒரு கேள்வியை விட்டுவிட்டால் 716 மதிப்பெண் கிடைக்கும். 2 கேள்விகளை எழுதாமல் தவிர்த்து விட்டால் 8 கழிந்து 712 கிடைக்கும். அதே ஒரு கேள்வியை அவர் தவறுதலாக மார்க் செய்திருந்தால் அபராத மதிப்பெண் 1ஓடு சேர்ந்து 5 குறைந்திருக்கும், 715 இருக்கும். 2 தவறுதலாக இருந்தால் 710 இருக்கும். ஆனால் இந்த முறை வந்த அந்த பட்டியலில் 718, 719 என்கின்ற வகையில் மதிப்பெண்கள் போடப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம் என்று கேட்கிற போது கிரேஸ் மார்க், கருணை அடிப்படையிலான மதிப்பெண்கள் என்கிறார்கள். கருணை அடிப்படையிலான மதிப்பெண்கள் எதை வைத்து தருகிறீர்கள் என்கிற போது இது நேர பற்றாக்குறை, இதற்காக இந்த கருணை மதிப்பெண்கள் தரப்படுகிறதுங்க. நேர பற்றாக்குறை வந்தால் கருணை மதிப்பெண்கள் தரப்படும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு தேர்வு எழுதிய 23,33,000 மாணவர்களுக்கும் தெரியுமா என்று கேட்டால் அதற்கு சரியான பதில் இல்லை. அவர்கள் சொல்வது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சொல்வது, இது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு இருக்கிறது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த கருணை மதிப்பெண்கள் தரப்படுவதாக சொல்லுகிறார்கள். அந்த தீர்ப்பை காட்டுங்கள் என்று சொன்னால் அது இதற்கு சம்பந்தமில்லாத தீர்ப்பு என்பது அவர்களுக்கே கூட தெரியும். இந்த நிலையில் இப்பொழுது நடைபெற்றிருக்கிற இந்த தேர்வை பொறுத்தவரை மதிப்பு, அதாவது 720க்கு 720 100% மதிப்பெண் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 67 என்று இருக்கிறது. இந்த 2020இல் ஒருவர் தான் 100% பெற்றிருக்கிறார். 2021இல் 2 பேர் பெற்றிருக்கிறார்கள். 2022இல் 3 பேர் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நடப்பாண்டில் அது 67 பேருக்கு அந்த 720 720 மதிப்பெண் கிடைத்திருக்கிறது. இதைவிட இன்னொரு மோசமான உதாரணம், ஹரியானா மாநிலத்தில் ஃபரிதாபாத் என்கின்ற ஊரிலே இருக்கிற ஒரு சென்டரில் 7 பேர் 720க்கு 720 பெற்றிருக்கிறார்கள். அதுவும் கூட அவர்களுடைய வரிசை எண்களும் தொடர்ச்சியாக இருக்கிறது. இதிலே தான் எல்லோருக்குமே சந்தேகம். சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் எல்லாமே இந்த நீட் தேர்வில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது, குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது, விதிமீறல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற புகாரை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன சொல்லுகிறது என்றால், இந்த குழப்பங்கள் குளறுபடிகளுக்கு காரணமானவர்களை விசாரிப்போம் என்கிறார்கள். நம்முடைய கேள்வி எல்லாம் குழப்பத்திற்கு அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தானே காரணம், இவர்கள் தானே நேர பற்றாக்குறை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற விஷயத்தை முன்னாலே சொல்லியிருக்க வேண்டும், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எதன் அடிப்படையில் வந்தது என்பதை சொல்லியிருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு சென்டரில் இந்த 7 பேர் 720 வாங்கியிருக்கிறார்கள் என்றால் அங்கே என்ன நடைபெற்றது என்பதை விளக்கியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் யாரையோ விசாரிப்பதைப் போல அவர்களுக்கு இதில் சம்பந்தமே இல்லாததைப் போல காட்டிக்கொள்ள முயற்சித்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் முழுமைக்கும் இருக்கிற அனைவருக்குமே நன்றாக தெரியும். குறிப்பாக ஒரு முறை டெல்லிக்கு இந்த நீட் தேர்வுக்கு விலக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு ஒன்றிய அரசின் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் யாதவ் அவர்களை நான் நேரடியாக சந்தித்தோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய கடிதத்தை கொண்டு போய் அவரிடத்தில் தந்து இது சம்பந்தமாக பேசும்போது அவர் சொன்னது, தமிழ்நாட்டில் மட்டும் நீட்டுக்கு எதிர்ப்பில்லை, நான் சார்ந்திருக்கிற எங்களுடைய ஒடிசா மாநிலத்திலும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது, என்ன செய்வது என்று கைப்பிசைந்தார். இப்பொழுது ஒரு பெரிய அளவிலான மகிழ்ச்சி, சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் மற்றும் பல்வேறு மாநில கட்சிகள் அங்கம் பெற்றிருக்கிற ஒரு அமைச்சரவையாக இருக்கிறது. எல்லோருமே இதற்கு முன்னால் நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்த நிறைய பேர் இப்போது அந்த கேபினட்டில் இருப்பதால் நிச்சயமாக இந்த ஆண்டு இதற்கு ஒரு முடிவு வரும் என்று காத்திருக்கிறோம்.
புதிய அமைச்சரவை மத்தியில் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சருக்கோ ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கோ தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும் சார்?
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் எத்தனை முறை ஒன்றிய அமைச்சரின் பிரதமர் அவர்களை சந்தித்தாரோ, எத்தனை முறை பிரதமருக்கு கடிதங்கள் எழுதினாரோ, அல்லது எத்தனை முறை எங்களை டெல்லிக்கு அனுப்பி அவரின் சார்பில் தமிழக அரசின் கோரிக்கைகளை மனுவாக கொடுக்க சொன்னாரோ, இப்படி எல்லா நிலைகளிலும் எல்லா மனுக்களிலும் நீட் பிரதான கோரிக்கையாகவே இருந்து வந்தது, இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. அந்த வகையில் புதிதாக சுகாதாரத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றிருப்பவர் ஏற்கனவே அந்த துறையில் அமைச்சராக இருந்தவர். அதேபோல் கல்வித்துறை அமைச்சராக இருப்பவர் அவர் மாநிலத்திலும் நீட்டுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது என்பதை எங்கள் முன்னாலேயே ஒப்புக்கொண்டவர். எனவே நிச்சயம் இந்த முறை அதற்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று கருதுகிறோம்.
இந்த நீட் விவகாரத்தில் அந்தந்த மாநில அரசுகளே அதன் முடிவை ஏற்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருந்தீங்க. இது தொடர்பாக தமிழக அரசின் தரப்பில் என்ன மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளை அடுத்த கட்டமாக எடுக்க இருக்கிறோம் சார்?
பெருமதிப்பிற்குரிய மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு இருந்தபோது நீட் வந்தபோதும் கூட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வைத்த கோரிக்கையே அந்தந்த மாநில அரசுகள் விரும்பும் பட்சத்தில் மட்டுமே நீட்டுக்கு நீட்டை ஏற்றுக்கொள்வது, மற்ற விரும்பாத மாநிலங்களுக்கு நீட் விலக்களிக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எடுத்தார்கள். அதனால்தான் அவர் முதலமைச்சராக இருந்த காலம் வரை நீட் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை. ஏன் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோதும் இருந்த வரையிலும் கூட நுழையவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2017க்கு பிறகு ஒன்றிய அரசோடு ஒத்துப்போக வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இப்பொழுது அது வந்திருக்கிறது. எனவே இது ஒரு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடர்ச்சியாக இப்போது கூட தேர்தல் அறிக்கையிலே கூட Congress பேரியக்கத்தின் சார்பில் இப்பொழுது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எப்படி திமுகவின் சார்பில் தேர்தல் அறிக்கையில் நீட் விலக்கு பெற்று தீர்வோம் என்பதை, நீட் விலக்கு எங்கள் இலக்கு என்று எப்படி சொன்னாரோ, இதையே Congress கட்சியின் சார்பில் வந்த தேர்தல் அறிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. திரு rahul gandhi அவர்கள் பல்வேறு இடங்களில் பேசும்போதும் கூட சொல்லியிருக்கிறார், அந்தந்த மாநில அரசுகள் விரும்பும் பட்சத்தில் மட்டும்தான் நீட் செயல்படுத்தப்படும், மாநில அரசுகள் விலக்கு கேட்டால் நிச்சயம் விலக்களிக்கப்படும் என்று rahul gandhi அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்பொழுது நீட்டுக்கு எதிரான ஒரு மனநிலை என்பது அகில இந்தியா முழுவதும் பல்வேறு அனைத்து கட்சியினரிடையும் கூட ஏற்பட்டிருக்கிறது.